அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீஅல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனூ லஹும் அஸாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆகிரா. யாரெல்லாம் மூமின்கள் மத்தியில், ஈமான் கொண்டவர்கள் மத்தியில் ஆபாசமும் விரசமும் பரவ வேண்டும் என்று விரும்புகிறாரோ, யாரெல்லாம் ஈமான் கொண்டவர்கள் மத்தியில் ஆபாசமும் விரசமும் பரவ வேண்டும் என்று விரும்புகிறாரோ, லஹும் அஸாபுன் அலீமும் ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவர்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையிலும் வேதனை தரும் தண்டனை இருக்கிறது. வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் அறிவான், உங்களுக்கு தெரியாது. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறார், உங்களுக்கு தெரியாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மூமின்களுக்கு மத்தியில் ஃபாஹிஷத், ஆபாசம் விரசம் பரவ வேண்டும் என்று விரும்பினால் விரும்பினால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலும் தண்டனை. அப்ப பரப்பினால் நல்ல நல்ல ராஜா. நல்ல கவனமாக பாருங்க இந்த வசனத்தை. சும்மா நினைத்தால் அவருக்கு இம்மையிலும் மறுமையிலையும் கடுமையான தண்டனை இருக்கிறது. அப்ப பரப்புறவங்க இன்றைக்கு ஆபாசத்தை பரப்புவதற்கான முயற்சிகள் நிறைய நடக்குது. முஸ்லிம்கள் தியேட்டர் வைக்கிறாங்க. என்னது தியேட்டர் வைத்தால் என்ன அர்த்தம்? ஆபாசத்தை விரசத்தை பரப்புகிறார்கள். அதே மாதிரி இந்த சிடி டிவிடி விற்கிற கடைகள் வச்சுட்டு இருக்கிறாங்க முஸ்லிம்கள், சினிமா படங்களை காண்பிக்கக்கூடிய. அதே மாதிரி இந்த நண்பர்களுக்கு மத்தியில் சிடி இஷ்யூ பண்ற சிஸ்டம் இருக்கு. இன்றைக்கு ஒரு படம் கிடைக்கும், ஒருவருக்கு புதிய சினிமா படம் ஒன்று கிடைக்கும், பார்த்துட்டு நல்ல படம் ஒன்று வந்திருக்குன்னு தூக்கி கொடுப்பார். அல்லது இன்டர்நெட் பயன்படுத்தக்கூடியவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இன்றைக்கு புது படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த சைட்ல இருக்கு போய் பாருங்க. இதெல்லாம் பரப்புவது, ஆபாசத்தை விரசத்தை பரப்புவது. இன்னும் ஒரு பக்கம் என்ன செய்யற அன்புள்ள சகோதர சகோதரிகளை, சிலர் வந்து இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய சில அசிங்கங்களை வந்து மக்கள் மத்தியில பேசுறது, இதுவும் ஒரு வகையான ஆபாசத்தை பரப்புவதுதான். அதில் குறிப்பாக இன்றைக்கு ஒரு கேடுகட்ட கூட்டம், கேவலமான கூட்டம், மனித தன்மையற்ற கூட்டம், சில மார்க்க அறிஞர்களை உலமாக்களை குறை கண்டு அவர்கள் அப்படி செய்தார்கள் இப்படி செய்தார்கள் என்று மக்கள் மத்தியில சொல்றாங்க. இதனால் என்ன நடக்குது என்றால், ஆல்ரெடி மக்கள் எப்படி பழக்கப்பட்டிருக்கிறாங்கன்னா சினிமாவுக்கும் இந்த குப்பைகளுக்கும் தான் பழக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப எல்லோருடைய மனங்களிலும் ஆபாசம் விரசம் குடிகொண்டிருக்கிறது. கண்ணதாசன் ஒரு புத்தகத்திலே சொல்கிறார் என்றால், இன்றைக்கு ஒருவன் விபச்சாரம் செய்யாமல் இருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் ரெண்டு தானா. ஒன்று, அவனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அல்லது அவனுக்கு ஏதோ ஒரு சமூக பயம், அந்த இடத்துக்கு போறதுக்கு ஒரு பயம் இருக்கு. இதை தவிர மூன்றாவது ஒரு காரணம் இல்லை என்று அரங்கமும் அந்தரங்கமும் என்று ஒரு புக்கில் அவன் குறிப்பிடுறான். இப்ப என்னென்றால் இன்றைக்கு முழு பேருடைய மனங்களிலும் ஆபாசமும் விரசமும் குடிகொண்டிருக்கிறது. சமுதாயம் அமைப்பதற்கு காரணம் இந்த யூதர்கள், இவர்களுடைய சதித்திட்டங்கள் மிக முக்கியமான காரணம். இந்த நேரத்தில் வந்து ஒரு தாயி இப்படி நடந்தாராம், ஒரு ஆலிம் இப்படி நடந்தாராம் என்று ஒரு சாதாரண மகன் கேள்விப்பட்ட என்ன நினைப்பான்? ஆலிமே இப்படி பண்ணிருக்கக்குள்ள நம்ம பண்ணினா என்னன்னு நினைப்பான். நடக்கும், நிறைய பேர் சொல்லியும் இருக்கிறாங்க. இந்த செய்திகளை மக்கள் மத்தியில ஆலிம் தவறு செய்யக்கூடியவர் தான், ஆலிம் மலக்கல்ல, தாயும் மலக்கல்ல. ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லுது? அப்படி தப்பு செய்திருந்தால் அவரை தௌபா செய்ய சொல்லுகிறது. மக்களுக்கு என்ன சொல்லுது? மறைக்க சொல்லுது. இதை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து பேசும்போது அவரை டேமேஜ் ஆக்கிறோம் என்று நினைக்கிறாங்க. ஆனா என்ன நடக்குது என்றால் இந்தியால தூண்டுறாங்க மக்களை, நீங்களும் பண்ணலாம், ஆலிமே பண்ணியிருக்கிறார். அப்போ நோயோடு இருக்கிற இளைஞர்கள், நோயோடு இருக்கக்கூடிய மக்கள் இந்த ஆபாசத்திற்குள்ளும் விரசத்திற்குள்ளும் வீழ்வதற்கு இது ஒரு காரணமாக அமைகிறது. அதனால இந்த செய்திகளை ஒருவர் இப்படி நடந்து கொண்டாராம், இப்படி இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த சில ஒரு ஒழுக்கச் சீர்கேடான விஷயங்கள் எங்கே நடந்திருக்கும், நண்பர்களுக்கு மத்தியில் ஒரு பழக்கம் இருக்கிறது என்றால் அதை வந்து மக்களுக்குள்ள பேசுறது, இதுவும் ஆபாசத்தை விரசத்தை பரப்புகிற ஒரு வழி.